பண மோசடி வழக்கில் பெங்களூரு போலீசாரால் கைது செய்யப்பட்டு கடந்த 1000 நாட்களுக்கு மேலாக பெங்களூரு பரப்பன அக்ரஹார மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஹரி நாடாருக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மதியழகன். மதியழகன், விவரங்கள்.
பெங்களூரு மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் பண மோசடி வழக்கு ஒன்றில் கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வைத்து ஹரிநாடார் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் போலீஸ் விசாரணைக்கு பின்னர் நீதிமன்ற உத்தரவுப்படி பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அவர் நடிகை விஜயலட்சுமி தற்கொலைக்கு தூண்டியதாக தொடரப்பட்ட வழக்கிலும் திருவான்மியூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாராலும் பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல திருநெல்வேலி மத்திய குற்றப்பிரிவு போலீசாரும் வழக்கு ஒன்றில் ஹரிநாடாரை கைது செய்திருந்தார்கள். அனைத்து வழக்குகளிலும் அவர் ஜாமீன் பெற்றுவிட்ட நிலையில் இந்த பெங்களூரு மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தொடர்ந்த வழக்கில் மட்டும் அவருக்கு பெங்களூரு ஜாமீன் கிடைக்காமல் அவர் சிறையிலேயே இருந்து வந்தார். இந்த நிலையில் ஏற்கனவே அவர் தாக்கல் செய்த 3 மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் பெங்களூரு உயர்நீதிமன்றத்தில் ஹரிநாடார் தரப்பில் 2 முறை மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த 2 மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தன. இந்த நிலையில் மீண்டும் அவர் இந்த வழக்கை விசாரித்து வரக்கூடிய சிட்டி சிவில் நீதிமன்றத்திலேயே ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஹரிநாடாருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். இதன் மூலம் நீதிமன்ற உத்தரவுப்படி ஹரிநாடார் தற்பொழுது இன்னும் ஒரு சில தினங்களில் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையிலிருந்து வெளியாக இருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.